அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் நாம் சில நேரங்களில் ரொம்ப சோர்ந்து போயிடும். நம்ம நினைச்ச காரியமெல்லாம் நடக்க மாட்டேங்குது. அப்போ நினைச்ச காரியமெல்லாம் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது என்ன செய்யறோம்? கோயிலுக்கு போகிறோம். அங்கே ஏதாவது போயிட்டு வந்த பிறகு ஒரு எனர்ஜி கிடைக்குதா அப்படின்னு பார்க்குறோம். சில நேரங்களில் போனவங்களுக்கு உடனே எனர்ஜி கிடைச்சிரும். ஆனால் உண்மையாகவே உங்களுடைய சோர்வு, உங்களுடைய காரியத்தடை, உங்களுடைய வருத்தம், மனக்கவலைகளை எல்லாம் நீக்கக்கூடிய சக்தி உங்க ஜாதகத்துக்குள்ள ஒரு இடத்துல இருக்கும். அதை தெரிந்து வைத்து கொண்டு அதற்குரிய உணவை ஒரு 2 நாளைக்கு ஒருக்க, 4 நாளைக்கு ஒருக்க, அதாவது அந்த கார்ல பேட்டரியில தினமும் எண்ணெய் கவனிப்பாங்க. அது எதுக்குன்னா அந்த இடத்துல தண்ணி இருக்கான்னு பாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப மனித வாழ்க்கையில் சந்தோஷம் என்று சொல்லக்கூடிய பிரிஸ்க்னஸ் ஒரு மனிதனுக்கு இருந்து விட்டால் அவனுடைய அன்றைய காரியங்கள் வெற்றியாகும். அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல என்ன சொன்னா ஒரு ட்ரை என்று சொல்லக்கூடிய வறட்சி ஏற்பட்டு விட்டால் மனிதனால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு பேச போறேன். இது என்னுடைய சிந்தனை, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதுல நான் எங்கிருந்து தேடி எடுக்கலாம் கிடையாது. நான் இன்னைக்கு வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரம். அப்ப வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் அப்படின்னு சொல்லி வரும்போது அற்புதமான நாள். வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரம் என்பது ஒரு அற்புதமான நாள். இந்த அற்புதமான நாள்ல வல்லநாடு ஜீவசமாதிக்கு போயிட்டு இன்றைக்கு என்ன பேசுவது என்று சொல்லக்கூடிய ஒரு சிந்தனை அப்படிங்கிற கருத்துக்களை புதிதாக கொடுக்கணும். அதே இதுல எல்லா மக்களும் நன்றாக அதை புரிந்து கொள்ளணும். கொஞ்சம் ஜோதிடம் படிச்சுதான் புரிஞ்சுக்கலாம். அப்ப உங்களுடைய உயிர் சக்தி என்பது, ஏன்னா அந்த உடல் தானே சோர்ந்து போகுது. ஆன்மா சோர்ந்து போச்சுன்னு வைங்க, மனிதன் எழுந்துச்சு நடமாட்ட மாட்டான், ஆஸ்பத்திரியில கொண்டு வந்து வச்சிருக்கணும். இந்த உடல் சோர்ந்து போய்விட்டது என்று சொன்னால் நடைபெணமாக இருப்போம். நடப்பான், செய்வான், சாப்பிடுவான், எல்லாம் சொன்னா, ஆனா அவன்கிட்ட மனதில் சந்தோஷம் இருக்காது. அதை பெருக்குவதற்குண்டான சக்தி எந்த இடத்துல இருக்கு? இதான் பிரச்சனை. அப்ப சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு 19வது நட்சத்திரத்துல தான் உங்களுடைய உயிர் மையம் இருக்கு. அந்த உயிர் மையம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 19வது நட்சத்திரம் தான். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா உங்க உயிரை வந்து ஒத்தி பாதுகாக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 19வது நட்சத்திரம். அப்ப இந்த 19வது நட்சத்திரத்தை, அந்த 19வது நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இது உங்கள் லக்கணத்துக்கு எந்த இடத்துல இருக்குங்கிற ஒரு உறவு முறை வரும். ஒருத்தருக்கு 2ஆம் இடத்துல இருக்கலாம், ஒருத்தருக்கு 3ஆம் இடத்துல இருக்கலாம். ஏன்னா சந்திரனுக்கு 9ல தான் இருக்கும். எப்பயுமே சந்திரனுக்கு 9ல தான் அந்த உயிர் மையம் இருக்கும். அந்த சந்திரனுக்கு உயிர் மையம் என்பது நம்மளுடைய லக்கணத்துக்கு எத்தனாம் இடம் அப்படிங்கிறத பார்த்து அந்த உறவு அப்படிங்கிறதும் அந்த நட்சத்திரத்தோடைய உணவு, அந்த நட்சத்திரத்தோடைய உணவை அடிக்கடி எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த நட்சத்திரத்திற்குண்டான கட்டம் உங்களுக்கு என்னவோ அதோட காரக உறவோடு நீங்கள் அந்யோன்யமாகவோ நட்பு ரீதியாகவோ அந்த இடத்தை நீங்கள் வலிமைப்படுத்தி கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக சோர்வு வராது, சோர்வு வராது. அப்ப இதற்கு என்ன உதாரணம் சொல்வது அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ ஒருத்தர் பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கு. அப்ப மேசராசி பரணி நட்சத்திரத்துடைய உயிர் மையம் பூராடத்துல தான் இருக்குது, பூராடத்துல தான் இருக்கு. அப்ப பூராடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த பூராடத்திற்குண்டான வெள்ளரி பிஞ்சுகளை வந்து இவர் அடிக்கடி சாப்பிட்டாருன்னா அந்த உயிர் மையம் கெட்டு போகாது, உயிர் மையம் கெட்டு போகாது. அப்ப இவருடைய லக்கணத்திற்கு அது எத்தனாம் இடம்? ஏன்னா எல்லாருக்கும் லக்கணம் ராசி ஒரே இதாக அமைய போறது கிடையாது, வெவ்வேறு விதமா இருக்கு. ஏதோ ரேரா வந்து 1000த்துல ஒரு ஜாதகம் லக்கணம் ராசி ஒன்றா இருக்கும். லக்கணம் ராசி ஒன்றா இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்ப லக்கணம் ராசி ஒன்றா இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது ஒருத்தர் பரணி நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கிறார், அவருடைய உயிர் மையம் பூராடத்துல தான் இருக்குது, வெள்ளரி பிஞ்சு சாப்பிடலாம், ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் அவருடைய லக்கணத்துக்கு அது எத்தனாம் இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது அவர் கன்னி லக்கணம்னு வைங்க. கன்னி லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னா அவருடைய உயிர் மையம் 4ஆம் இடத்துல இருக்குது. அப்ப 4ஆம் இடம் சார்ந்த உறவு தாய் தன்னுடைய உடலை வந்து என்ன சொன்னான்னா வந்து நன்றாக வந்து என்ன சொன்னான்னா நல்லா என்ன செய்யணும், சுத்தமாக்கணும். உடலை வந்து சுத்தமாக்கணும். ஒரு மனிதனுக்கு வந்து உடலை சுத்தம் பண்ணுவது நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, சோப் போட்டு குளிப்பது மட்டும்தான் உடலை சுத்தம் பண்ணுவது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அது அல்ல.
உடலில் உள்ள கழிவுப் பொருள்கள் வந்து நீங்கள் வந்து சரியாக வந்து வெளியேறவில்லை, அது வந்து கொஞ்சம் வந்து உள்ள கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும்? வயிற்றை நன்றாக சுத்தம் பண்ணணும். ஏன்னா சுகஸ்தானம். அப்ப சுகஸ்தானம் என்பதற்கு தாய். அப்ப ஒரு வீட்டுல வந்து என்ன சொன்னாலும் ஒரு வாகனம் வச்சிருக்கீங்க. அந்த வாகனம் நீங்கள் கண்ணிலக்கணமாக இருந்து உங்களுடைய வாகனத்தை நீங்கள் சுத்தமாக துடைக்காம வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு சரியில்லாம போயிடும். உங்க வீடு 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்தை வந்து ஒட்டடை, அதே சமயத்துல வெள்ளி செவ்வாய்க்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து அலசி விடாமலோ, ஒரு பூஜை ரூமை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் சுத்தப்படுத்தாமல் ஏதோ இருக்குது அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் உடல் கெட்டு போயிடும். ஏன்னா அங்க உங்க உயிர் மையம் இருக்கு. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் என்ன சொல்றான்னா ஒரு உயிர் மையம் என்பது எந்த இடத்துல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அது என்ன காரக உறவு என்று தெரிஞ்சுக்கிட்டு அந்த அந்த இடத்தை நாம் சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ண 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 என்ன செய்யணும்? கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இப்ப ஒரு கும்பலக்கணம் திருவாதிரை நட்சத்திரம். இந்த கும்பலக்கணம் திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ராசிக்கு 9 குடையவனே லக்கணமா வந்துட்டான். ராசிக்கு 9 குடையவனே லக்கணமா வந்துட்டோம்னா என்ன செய்யணும்? இவர்கள் தனித்தன்மையாக தன்னுடைய உடம்பை ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும். உடம்ப ரொம்ப சுத்தமா வச்சுக்கிடணும். உடம்ப ரொம்ப சுத்தமா வச்சுக்கிட்டு அடிக்கடி இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா திராட்சை ஜூஸ், திராட்சை பழங்கள், கருப்பு திராட்சை பழங்களை சாதாரணமாகவே ஒரு நாள் ஏதாவது பிரிட்ஜில் வாங்கி வச்சு ஒரு 4 எடுத்து வாயில போட்டோம்னா இவங்களோட உயிர் சக்தி நல்லா இருக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இதே மாதிரி ஒவ்வொருவருடைய 19வது நட்சத்திரம் சந்திரனுக்கு 9ஆம் இடத்துல தான் இருக்கும். அந்த 9ஆம் இடம் என்பது சந்திரனுக்கு அது பாக்கியஸ்தானாதிபதி, நம்முடைய லக்கணத்திற்கு எத்தனாம் இடம் என்று பார்த்து அந்த உறவை வலிமைப்படுத்த படுத்த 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 என்ன செய்யும்? உங்களுடைய உயிர் மையம் அப்படியே வந்து என்ன சொன்னா சுத்தப்படுத்திடும். இந்த உயிர் மையத்துல இருந்துதான் சந்திரனுக்கு என்ன செய்யுது? எனர்ஜி போகுது. இந்த உயிர் மையத்திலிருந்தா சந்திரனுக்கு என்ன எனர்ஜி போகுது. ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறான், உன்னுடைய 19வது நட்சத்திரத்தில் ஒண்ணு ஆதனம். ஆதனம் அப்படின்னா உயிர் அப்படின்னு அர்த்தம். அந்த உயிர் இருக்கிறது. அதனால ஒரு குழந்தைக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு வைங்க, அந்த குழந்தை என்ன நட்சத்திரம்னு பாருங்க. அதுக்கு 19வது நட்சத்திரம் வந்து என்ன சொல்றான்னா வந்து பார்த்துட்டு அந்த லக்கணத்திற்கு, அந்த குழந்தை பிறந்த லக்கணத்திற்கு அது எத்தனாம் இடம்னு பார்த்து அந்த இடத்தை வந்து நீங்கள் வந்து சுத்தப்படுத்தினாலும் அந்த தெய்வங்களை வணங்கினாலும் கண்டிப்பாக சில பேர் வீட்டில் வந்து என்ன கஷ்டம் வந்தவங்க என்ன செஞ்சிருவாங்க தெரியுமா? வீட்டை நல்லா தொடச்சி கிடச்சி வந்து சாம்பிராணி போக போட்டு நீட் பண்ணி கரெக்டாக லெவலுக்கு கொண்டு வந்துடுவாங்க. சில மனிதர்கள் வந்து இருக்க நல்லா இருப்பான், கரெக்டாக என்ன செய்யும்னா மைனஸ் ஆயிரும். அப்போ என்ன சொன்னா ஒரு நாளில போட்டு உப்பு, வத்தல், மிளகு, கடுகு எல்லாம் போட்டு தலையை சுற்றி வந்த வாசல்ல எரிப்பாங்க. அந்த கண்ணேறு தோஷத்தை போக்கிவிடும். இப்படி ஜோதிடத்துல வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உங்களுடைய லக்கணத்திற்கு உங்களுடைய ராசிக்கு 19வது நட்சத்திரம் சந்திரனுக்கு 9ஆம் இடத்துல இருக்கும். அது உங்களுக்கு லக்கணத்துக்கு எந்த எத்தனாம் இடம் என்று பார்த்து கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன லக்கணத்துக்கு எத்தனாம்னா அந்த உறவை வந்து வலிமைப்படுத்தப்படுத்த அதுக்குள்ளதானே அந்த அந்த பெட்டிக்குள்ளதானே வந்து என்ன சொல்றான்னா அந்த சந்திரனுக்கு 9 என்று சொல்லக்கூடிய பெட்டிக்குள்ளதான் அந்த உங்க உயிர் மையம் இருக்குது. அது உங்க லக்கணத்துக்கு என்னன்னு கண்டுபிடிச்சீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சோர்ந்து போக மாட்டீர்கள். சில காரியங்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். சரி, இப்ப இன்னொரு விஷயம் இதுல நீங்க அடுத்து எடுத்து வந்தோம்னா இந்த உயிர் மையத்திற்கு உண்டான கிரகம்னு ஒண்ணு இருக்கும். அது யாரு? ராசிக்கு உண்டான அந்த கிரகம்தான். ராசிக்கு உண்டான சந்திரன் வந்து ஒருத்தருக்கு பரணி நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார் என்று சொன்னால் சுக்கிரன் தான். அதற்கு 19வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரன் தான். அப்ப அந்த உயிர் மையத்திற்குண்டான உட்கார்ந்துருக்கிற கிரகம் என்ன செய்யும்னா உங்களுடைய வாழ்நாளில் அதுதான் இலக்கு. வாழ்நாளில் அதுதான் இலக்கு. அந்த இலக்கை வந்து மாற்றவே முடியாது. அந்த எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோ அந்த இடத்துல தான் உங்களுடைய இலக்கு என்பது இருக்கும். அதன் மேல் வந்து உங்களுக்கு ஆசை இருக்கும். எல்லா மனிதனுக்கும் எப்படி வந்து உயிர் மேல் ஆசை இருக்கிறதோ அதே மாதிரி அந்த உயிர் மையத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்துல இருக்குன்னு ஒவ்வொருத்தருக்கும் பாருங்க. எனக்கெல்லாம் 2ஆம் இடத்துல என்னுடைய மெயின் குடும்பம் சம்பாத்தியம், குடும்பம் சம்பாத்தியம், குடும்பம் சம்பாத்தியம். இதை தவிர வந்து வேற சிந்தனை இருக்காது. சில பேருக்கு அந்த உயிர் மையம் என்ன செய்யும், உயிர் மையத்திற்குண்டான கிரகம் 10ஆம் இடத்துல இருக்கும். எந்நேரம் பார்த்தாலும் தொழிலே பார்த்துட்டு கிடப்பான். சில பேருக்கு அந்த உயிர் மையம் வந்து என்ன சொல்றான்னா வந்து லக்கணத்திலே இருக்கும். அந்த உயிர் 19வது நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் லக்கணத்திலே இருக்கும். எப்ப பாரு வந்து உடம்ப வந்து என்ன செஞ்சிருவான் தெரியுமா, சேஃபா வச்சு சாப்பாடு லிமிட்டடா சாப்பிட்டு டயட்டுக்கு கொண்டு வந்து அவன் உடம்பவே திரும்ப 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 பக்குவப்படுத்திட்டே இருப்பான்.
ஆமா. அப்ப 19வது நட்சத்திரத்திற்குண்டான காரக உறவு லக்கணத்திற்கு என்னவோ அதை நம்ம பலப்படுத்தி 19வது நட்சத்திரத்திற்குண்டான உணவுக்குண்டான பழங்களை சாப்பிடுவது உடனே எனர்ஜியை கொடுத்துரும். பழங்கள் தான் இயற்கை. இயற்கை பழங்களை சாப்பிட சாப்பிட அது வந்து நமக்கு வெற்றியை கொடுத்துரும். நீங்க ஒரே நாளையில வந்து என்ன சொன்னா அதோடைய மாற்றத்தை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதே சமயத்தில் உங்களுடைய வாழ்நாளின் இலக்கு எங்கே இருக்கிறது என்று சொன்னால், உங்களுடைய நீங்க பிறந்த ஸ்டார் இருக்கு இல்லையா, அதற்குண்டான கிரகம் எங்க இருக்கிறதோ அந்த இடத்துல பாருங்க, உங்களுக்கு தீராத ஒரு ஆசை இருக்கும். தீராத ஆசை இருக்கும். சில பேருக்கு 12ஆம் இடத்துல உட்காந்துருப்பான். 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானமாக, விரயஸ்தானம் அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம் என்கிறார். 12ஆம் இடம் என்பது ஒரு சேமிப்பு. அவர்கள் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பெண்ணுக்கு விருச்சிக லக்கணம், சனியோடைய நட்சத்திரம், அந்த சனி வந்து சனிக்குண்ட சனி வந்து லக்னத்துக்கு 12ல, 12ஆம் இடம் என்பது ஒரு சேமிப்பு. என்னுடைய குழந்தை, முதல் குழந்தை பிறக்கும்போது ஒரு 4 சென்ட் இடம் வாங்கி போட்டேன். சரிம்மா, என்னாச்சு? இப்பயே அது இருக்கு. ஆனால் இப்போ எவ்வளோமா விலைக்கு போகும்? இப்போ 20 லட்ச ரூபாய்க்கு போகும். அங்கே என்ன செஞ்சிருக்கு? உன்னுடைய உயிர் மையத்திற்குண்டான கிரகமும், உயிர் மையம் லக்கண ராசிக்கு உண்டான நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் ஒண்ணுதான். அது எந்த இடத்தில் இருக்கிறதோ அது உங்களை அந்த இலக்கை நோக்கி இழுத்து கொண்டே போகும், இழுத்துக்கொண்டே போகும். 12ஆம் இடம் என்பது ஒரு விதத்தில் துர்ஸ்தானமாக இருக்கலாம். ஆனால் துர்ஸ்தானம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதற்குள்ள இன்னொரு மறு விஷயம் இருக்குது. என்ன விஷயம் இருக்குன்னா சேமிப்பு இருக்கிறது. எல்லாரும் என்கிட்ட இருக்கிற சேமிப்பு எவ்வளவு இருக்குன்னு நான் சொல்லுவேன்னா சொல்ல மாட்டேன். என்ன காரணம்னா, அந்த சேமிப்பை யார் வந்து என்ன சொன்ன, எனக்கு இத்தனை லட்சங்கள் இருக்கு, இவ்வளவு கோடி இருக்குது, இந்த இந்த இடத்துல இவ்வளவு இடம் இருக்குன்னு நான் சொல்லுவேன்னா சொல்ல மாட்டேன். எல்லா மனிதனும் அதே மாதிரி தான் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுடைய ரொம்ப சோர்ந்து போயிட்டீங்களா, உங்களுடைய 19வது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை நல்லா எடுங்க, பழங்களை ஜூஸாக எடுங்கள், பழங்களை ஜூஸாக எடுங்க. எடுத்தீங்கன்னா உடனே இமிடியட் எனர்ஜி கிடைக்கும், இமிடியட் எனர்ஜி கிடைச்சிரும். அதற்கு அடுத்து உங்களுடைய ராசி சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எங்கே இருக்கிறதோ அந்த கிரகம் வாழ்நாள் ஃபுல்லா உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா உயிர் மையமாக இருந்து செயல்பட்டு உங்களை வந்து பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. எனக்கு தெரிந்தவரை தெளிவாக பேசிட்டேன். இன்னொரு தடவையும் சொல்றேன். நீங்கள் ரொம்ப சோர்ந்து போய்விட்டீர்கள் என்று சொன்னால், ரொம்ப உங்களுக்கு மனக்கவலை, உங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு ஒரு நோய் வந்து ரொம்ப நாளாக இழுத்துட்டே இருக்கு அப்படின்னா, உங்களுடைய 19வது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை சாப்பிடுங்கள். உங்களுடைய 19வது நட்சத்திரத்திற்குண்டான கட்டம் இருக்கும் இல்லையா, அந்த கட்டத்திற்கு என்று வந்து என்ன சொன்னான்னா, அந்த கட்டத்துக்கு உண்டான ஒரு 12 லக்கணங்களுக்கு உண்டான உபாசனா தெய்வம்னு ஒன்று உண்டு. 12 லக்கணங்களுக்கு உண்டான உபாசனா தெய்வம் உண்டு. அதெல்லாம் பேசியிருக்கிறோம். அந்த உபாசனா தெய்வத்தை வந்து இப்ப ஒருத்தர் துலா லக்கணத்துல போய் பிறந்திருக்கிறாரு, அவருடைய உயிர் மையம் அங்க இருக்கு அப்படின்னா, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துட்டாருன்னா அவருக்கு என்ன நோய் இருந்தாலும் அடிவிட்டு போயிடும். ஏன்னா துலா லக்கணத்திற்குண்டான உபாசனா தெய்வம் சிங்கப்பெருமாள். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உபாசனா தெய்வம் இருக்கிறது. அந்த உபாசனா தெய்வம் என்று சொல்லக்கூடிய இதுலதான் ஒவ்வொருத்தருக்கும் 12 கட்டத்துக்குமே 12 இருக்குது. அப்ப உங்களுடைய உயிர் மையம் என்று சொல்லக்கூடிய 19வது நட்சத்திரம் இருக்கின்ற அந்த உபாசனா தெய்வத்தை நீங்கள் பிடித்தீர்கள் என்று சொன்னால், அந்த கோவிலுக்கு போகும்போது அந்த உங்களுடைய 19வது நட்சத்திரத்திற்கு உண்டான பழங்களை அந்த கோயிலில் போய் வந்து என்ன சொன்னா தானமாக கொடுக்கணும். கொடுத்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றிக்கு வருவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதெல்லாம் பரிச்சித்து பாருங்க. இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னா கொஞ்சம் பிரிச்சு வந்து பார்த்தோம்னா நாம் இருந்த இடத்திலிருந்தே வெற்றி பெற முடியும். இருந்த இடத்திலிருந்தே வெற்றி பெற முடியும். ஏன்னா இது சொல்றேன்னா, என்னுடைய நட்சத்திரத்திற்கு அந்த 19வது நட்சத்திரம் என்னது, அதை வந்து என்ன சொல்றான்னா நான் எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன், இதெல்லாம் அந்த சோர்வு வரும்போது அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா அடுத்த செகண்ட் இமீடியட்டாக நம்மளுடைய சோர்வு சரியாக போயிடும். இப்போ ஒருத்தர் கொஞ்சம் டயர்ட்னஸாக இருக்குது, படக்குன்னு போய் என்ன சொன்னான்னா ஒரு குளியலை போட்டு வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் பூஜை ரூமில் போய் ஒரு நெத்தியில் வந்து ஒரு பட்டையை போட்டு வந்தாருன்னு வைங்க, அப்படியே ரிலாக்ஸேஷன் ஆகும். அதே மாதிரி 19வது நட்சத்திரமும் அது அதற்குண்டான கட்டமும் என்னைக்கும் உங்களை வந்து உங்களுடைய உயிர் மையமாக பாவிக்கப்படும். உங்களுடைய ராசிக்கு உண்டான சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகமும் 19வது நட்சத்திரத்திற்குண்டான கிரகமும் ஒருவரே. அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடம் உங்களை வாழ வைக்கும், கண்டிப்பாக வாழ வைக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இதை நடைமுறைப்படுத்துங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.